அதே சால்வை, அதே கண்ணாடி, அப்படியே எம்ஜிஆர் போல வந்து Vck தலைவர் Thirumavalavan இருக்க மாதிரியான ஒரு போட்டோ வந்து சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் லுக்கிற்கு மாறிய காரணம் என்ன? இல்ல கூட்டணி சம்பந்தமான வேற எதுவும் ஹிண்டா? இப்படி சோசியல் மீடியால ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்க அந்த கட்சியினரும் ஆச்சரியத்துல இருக்காங்க. சோசியல் மீடியால வந்துகிட்டு இருக்க இந்த போட்டோக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து பாத்திரலாம். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த வேலைகள்லாம் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு எல்லா கட்சிகள்லையும். இதுலயும் அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி திமுக உள்ள கூட்டணிகள் அதே கூட்டணியும் தொடரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து அதே கூட்டணி வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டாலும் இதற்கிடையில புதுசா கட்சி தொடங்கி இருக்க Vijay கட்சியோட கூட்டணி வந்து யாருக்கு இருக்க போகுது அப்படிங்கிற பேச்சும் போய்கிட்டு இருக்கு. விசிகாவோட தவெக வந்து கூட்டணி அமைக்க போறதா ஒரு டாக் இருந்தாலும் இதை வந்து Vck தலைவர் Thirumavalavan வந்து இந்த மாதிரி கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காரு. இப்படி பரபரப்பான சூழ்நிலை வந்து Thirumavalavan எம்ஜிஆர் கெட்டப்ல இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எம்ஜிஆர் போலவே வேடமணியும் அமரன் எம்ஜிஆர் வந்து மரியாதை நிமித்தமாக வந்து Thirumavalavan சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்புல Thirumavalavan உக்கு எம்ஜிஆர் போல வந்து தொப்பி, சால்வை, கண்ணாடி, கர்ச்சிப், வாட்ச் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து அணிவிச்சிருக்காரு. அப்ப எடுக்கப்பட்ட போட்டோ தான் வந்து இப்போ நம்ம சோசியல் மீடியால வந்து ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. இதே மாதிரி அரசியல் மற்றும் உலக நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.